ஃப்ளையர்ல கொஞ்சம் மிஸ்டேக் ஆயிட்டு முழங்கால் படிட்டு ஜெபித்தவர்கள், அது ஜெபிக்கணும். ஓகே, எனவே நம்ம சின்ன மிஸ்டேக் தான். முழங்கால் படியிட்டு ஜெபித்தவர்கள். ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு என்னோட அக்கா, பெரிய அக்கா, அவங்களும் ஒரு ப்ரேயர் குரூப் வச்சிருக்காங்க. காலையில 4 மணிக்கும் சாயந்தரம் இருக்கு. இங்க நம்ம கூட இருக்கிறாங்க. நல்ல பாட்டுலாம் பாடுவாங்க, நல்ல வசனம்லாம் ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்டாக படிப்பாங்க. என் கூட இருக்க ரொம்ப சந்தோஷமா இருக்குது. தொடர்ந்து அவங்களையும் ஆசீர்வாதம். இன்னைக்கு 8 பேர் இருக்கிறோம். 8 பேருக்கும் தேவன் நம்மளுக்கு ஆசீர்வாதம். இந்த ப்ரேயர் ஸ்டார்ட் முன்னாடி இன்னைக்கு அக்கா ஒரு பாட்டு பாடுவாங்க, நான் ஒரு பாட்டு பாட்டு அப்புறம் ஜெபத்துக்கு போவோம். ஒரு சின்ன ஜெபம் பண்ணுவோம். எங்களை நேசிக்கும் நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான மாலை பொழுதிலே நாங்கள் ஒரு சிலர் எங்களை தாழ்த்துகிறோம், உம்மை உயர்த்துகிறோம். அப்பா பிதாவே, கூப்பிடத்தக்க நல்ல ஒரு தருணத்தை கொடுத்தால் நன்றி. கேளுங்கள், அப்பொழுது கூடவே கொடுக்கப்படும் சொல்லி நாங்கள் கேட்க போகிறோம், நீர் கொடுக்க போகிற அதுக்காக நன்றி. தொடர்ந்து வழிநடத்தும் ஆசீர்வதியும். ஸ்துதி கனமே ஒருவருக்கே நாங்கள் செலுத்துகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். எங்க அக்கா ஒரு பாட்டு பாடுவாங்க, ஒரு பாட்டு பாடுவோம்.
நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை, நான் உன்னை காண்கின்ற தேவன், கண்மணி போல் உன்னை காப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. பயப்படாதே நீ மனமே, நான் காத்திடுவேன் உன்னை தினமே. அற்புதங்கள் நான் செய்திடுவேன், உன்னை அதிசயமாய் நான் நடத்திடுவேன், உன்னை அதிசயமாய் நான் நடத்திடுவேன். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. திகையாதே கலங்காதே மனமே, நான் உன்னுடன் இருக்க பயமே. கண்ணீர் யாவையும் துடைத்திடுவேன், உன் கவலைகள் யாவையும் போக்கிடுவேன். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. அனுதினம் என்னை தேடிடுவாய், நான் அளித்திடும் பலனை பெற்றிடுவாய். அத்தி மரம் போல் செழித்திடுவாய், நான் ஆசையாய் உன்னை கனி கொடுப்பாய். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. நீதியின் வலக்கரத்தாலே உன்னை தாங்குவேன் நான் அன்பினாலே. ஆவியில் உண்மையாய் ஜெபித்திடுவாய், தினம் அல்லேலூயா என்றே ஆர்ப்பரிப்பாய். ஆவியில் உண்மையாய் ஜெபித்திடுவாய், தினம் அல்லேலூயா என்றே ஆர்ப்பரிப்பாய். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. ஆமென்.
Thank you அக்கா, நன்றி. கர்த்தர் உன்னை ஆசீர்வாதத்தை. நானும் ஒரு பாட்டு, எனக்கு பிடிச்ச பாட்டு, எப்போ இதுதான் பாடுவேன். தேவன் இந்த பாட்டு தேவனுடைய நாமம் மட்டும் மகிமைப்பட. உன்னை நோக்கும் எதிரியின் கண்ணின் முன்பில் பதறாதே, உன்னை நோக்கும் எதிரியின் கண்ணின் முன்பில் பதறாதே, கண்மணி போல் காக்கும் கரங்களில் உன்னை மூடி மறைத்தாரே, கண்மணி போல் காக்கும் கரங்களில் உன்னை மூடி மறைத்தாரே, எண்ணி எண்ணி துதி செய்வாய் எனக்கடங்காத கிருபைக்காய், இன்னும் தாங்கும் தம் புயமே இன்ப இயேசுவின் நாமமே, இன்னும் தாங்கும் தம் புயமே இன்ப இயேசுவின் நாமமே. யோர்தான் புரண்டு வரும்போல் எண்ணற்ற பாரங்களோ, யோர்தான் புரண்டு வரும்போல் எண்ணற்ற பாரங்களோ, எலியாவின் தேவன் எங்கே உன்றன் விசுவாச சோதனையில், எலியாவின் தேவன் எங்கே உன்ற விசுவாச சோதனையில், எண்ணி எண்ணி துதி செய்வார் உனக்கெதிராகவே ஆயுதம் வாய்க்காதே, உனக்கெதிராகவே ஆயுதம் வாய்க்காதே, உன்னை அழைத்தவர் உண்மை தேவன், அவர் தாசருக்கு நிதியவர், உன்னை அழைத்தவர் உண்மை தேவன், அவர் தாசருக்கு நிதியவர், எண்ணி எண்ணி துதி செய்வார் எனக்கடங்காத கிருபைக்காய், இன்னும் தாங்கும் தம் புயமே இன்ப இயேசுவின் நாமமே, இன்னும் தாங்கும் தம் புயமே இன்ப இயேசுவின் நாமமே, எண்ணி எண்ணி துதி செய்வாய். ஆமென். தேவனுடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. நல்ல அக்காவுக்கு நன்றி செலுத்துகிறேன். அடிக்கடி வருவாங்க, அவங்களுக்கு டைம் கிடைச்சா இதில் வந்து சேருவாங்க. என்னுடைய சப்ஜெக்ட் பார்த்துருப்பாங்க பிளேயர்ல, முழங்கால் படியிட்டு ஜெபித்தவர்கள். இந்த நாங்கெல்லாம் அது ஃபர்ஸ்ட் சிஎஸ்ஐ சர்ச்சில் இருந்தோம். நாங்கெல்லாம் அந்த ஊர்ல அங்கெல்லாம் நாங்கள் பார்த்துருக்கோம். அப்பெல்லாம் சேரு இதெல்லாம் கிடையாது ஒன்றும்.
பாய் தான் போடுவோம். நான் எங்க அக்காங்கெல்லாம் பாய் போட்டு பெல்லெல்லாம் அடிப்பாப்பலாம். அப்பெல்லாம் முழங்கால் படித்து ஜெபிப்பாங்க. எங்க மங்கூர் சபையில என் மனைவி எங்க அக்கா முழங்கால் படிட்டு கவர்லாம் பண்ணிட்டு தான் ஜெபிப்பாங்க. ஆனா இப்போ வர வர அங்க முழங்கால் படிட்டு பார்க்க மாட்டேங்கிறோம். எல்லாம் சேர்ல இருந்துட்டு பெரிய பெரிய சர்ச்சில், இந்த மங்கூர்ல இன்னும் எங்க தமிழ் சர்ச்சில் இன்னும் செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனா ரொம்ப பேர் இந்த அப்கமிங் ஜென்ரேஷன் சும்மா ஜெபிக்கும் போது அது வேற மொபைல் வேற வச்சுக்கிட்டு, எங்க அக்காவுக்கு பிடிக்காது, மொபைல்லாம் ஆஃப் பண்ணி வச்சிருங்கன்னு சொல்லுவாங்க, என் ஒய்ஃபு சொல்லுவாங்க. ஸோ நம்ம வந்து முழங்கால் படி இடம் மாட்டுக்கிறோம். ஆனா அந்த முழங்கால் படியிட்டு ஜெபித்தவர்கள் எத்தனை பேர்கள் இருக்கு பார்ப்போமா? அவர்கள்லாம் கர்த்தருக்கு முன்பாக முழங்கால் படி ஜெபித்தார்களுங்க. அப்படிப்பட்ட ஆசீர்வாதங்கள் பெற்றார். எண்ணற்ற எண்ண முடியாத ஆசீர்வாதங்கள் பெற்றார். முழங்கால் படியிட்டு என்ன நம்முடைய கர்த்தராக இயேசு கிறிஸ்து ஜெபித்தார். அதுதான் பெரிய ட்விஸ்ட் தெரியுமா? அவர் பீயிங் எ கிரியேட்டர், அவர் படைத்தவருங்க. அவரே முழங்கால், சீசர்கள்லாம் தூங்கிட்டு இருக்கும்போது மலையில போய் முழங்கால் படி ஜெபித்தார். ஆனா நம்ம எந்த நேரத்துல இருக்கணும்னா பார்க்கலாம் யார் யாரெல்லாம் ஜெபித்தார்கள்னு பார்க்கிறோம். சங்கீதம் 95:6. அக்கா நீ எடுத்தாலும் படிக்கலாம், யாருனாலும் படிக்கலாம். சங்கீதம் Psalm 95 verse 6. சங்கீதம் 95:6.
நம்மை உண்டாக்கின கர்த்தருக்கு முன்பாக நாம் பணிந்து குனிந்து முழங்கால் படியிடக் கடவோம் வாருங்கள்.
ஆமென். Praise the Lord. அருமையான தாவீது ராஜாங்க. நான் சங்கீதம் நம்ம அட்வென்டிஸ்ட் மினிஸ்ட்ரியில சங்கீதம் எல்லாம் முடிச்சோம். தாவீது ராஜா அங்க முழங்கால் படியிட்டு ஜெபிக்கணும் கட்டளையிட்டாருங்க. அப்படி எவ்வளவு ஒரு ஆசீர்வாதம் இல்ல, எப்படிலாம் வாழ்ந்தாரு பயத்தோட. ஆனா அங்க ஆசீர்வாதத்தை நம்மை உண்டாக்கின கர்த்தருக்கு முன்பாக நாம் பணிந்து குனிந்து முழங்கால் படியிட கடவோம். பணிந்து குனிந்து நம்ம செய்யறோமா? கொஞ்சம் யோசிச்சு பார்ப்போம். முழங்கால் படித்தா ஏன்னா இப்போ வயசானவங்கள ஓகே, 60 65 மேல முடியாது, வயசானவங்களை உட்காரலாம். ஆனா யங் ஜென்ரேஷன் கூட முழங்கால் பட எடுக்க மாட்டேங்கிறாங்க நம்ம சர்ச்சில். ஆனா அந்த ரோமன் கத்தலிக் சர்ச்சில் பார்த்துருக்கோம், அவங்க முழங்கால் எங்க அக்கா வீட்டுல பெரிய பக்கத்துல ஒரு சர்ச் இருக்கும், ஆயிரக்கணக்கா 2000 4000 பேர் ஆனா முழங்கால் பட்டுட்டு ஜெபிப்பாங்க. ஜெபிக்கும் பொழுது ஜெபிப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு குரு பக்தி, அந்த ஆலய பக்தி எல்லாம் அந்த ரோமன் கத்தலிக் இருக்குது. ஆனா நம்மை உண்டாக்கின கர்த்தருக்கு முன்பாக நாம் பணிந்து குனிந்து முழங்கால் படியிருக்கணும். தாவீது ராஜா அங்க ஸ்டார்டிங்க சொல்லிட்டாரு. 1 ராஜாக்கள் 18:39 படிங்க. 1 ராஜாக்கள் 18:39, அது 42 43 39 படிங்க.
ஒன்னு ராஜாக்கள்
18.
39, 42, 43 படிங்க.
ஜனங்கள் எல்லாரும் இதை கண்டபோது முகங்குப்புற விழுந்து, கர்த்தரே தெய்வம், கர்த்தரே தெய்வம் என்றார்கள். அப்பொழுது எலியா அவர்களை நோக்கி, நீங்கள் பாகாலின் தீர்க்கதரிசிகளில் ஒருவனும் தப்பி போகாதபடிக்கு அவர்களை பிடியுங்கள் என்றான். அவர்களை பிடித்தபோது எலியா அவர்களை கீழே கீசோன் ஆற்றங்கரையிலே கொண்டு போய் அங்கே அவர்களை வெட்டி போட்டான். பின்பு எலியா ஆகாப்பை நோக்கி, நீ போ, போஜன பானம் பண்ணும், பெருமழையின் இரைச்சல் கேட்கப்படுகிறது என்றான். ஆகாப் போஜனம் பண்ண போனான். பின்பு எலியா கர்மேல் பர்வதத்தினுடைய சிகரத்தின் மேல் ஏறி தரையிலே பணிந்து தன் முகம் தன் முழங்காலில் பட குனிந்து தன் ஊழியக்காரனை நோக்கி, நீ போய் சமுத்திரமாய் பார் என்றான். அவன் போய் பார்த்து ஒன்றுமில்லை என்றான். நீ இன்னும் 7 தரம் போய் பார் என்றான். 7ஆம் தரம் இவன் இதோ சமுத்திரத்திலிருந்து ஒரு மனுஷனுடைய உள்ளங்கையை அத்தனை சிறிய மேகம் எழும்புகிறது என்றான். அப்பொழுது அவன், நீ போய் ஆகாப்பை நோக்கி, மழை உம்மை தடை செய்யாதபடிக்கு ரதத்தை பூட்டி போய்விடும் என்று சொல் என்றான். அதற்குள்ளாக வானங்கள் மேகங்களினாலும் காற்றினாலும் கருத்து பெருமழை உண்டாயிற்று. ஆகாப் ரதத்தில் ஏறி யெஸ்ரயேலுக்கு போனான். கர்த்தருடைய கை எலியாவின் மேல் இருந்ததினால் அவன் தன் அரையை கட்டிக்கொண்டு யெஸ்ரயேலுக்கு வருமட்டாக ஆகாப்புக்கு முன் ஓடினான்.
Amen. Praise the Lord. இங்க என்ன பார்த்தோம் பாருங்க. எலியா யாகோர் பர்வத்தினுடைய சிகரத்தின் மேல் ஏறி தரையிலே பணிந்து தன் முகம் தன் முழங்கால் படியிட்டு ஜெபித்தார். பாருங்க, இங்க யாரு ஜெபித்த? ஃபர்ஸ்ட் தாவீது ராஜா பார்த்தோம், ரெண்டாவது எலியா. ஒரு அருமையான அவங்க என்னுடைய சப்ஜெக்டே முழங்கால் படித்து ஜெபித்தவர்களை பார்க்கிறோம். இங்க எலியா எப்படிப்பட்ட ஜெபம் பண்ணியிருப்பார் பாருங்க. அங்கெல்லாம் அவங்கெல்லாம் லைவா அங்க இருந்தது. கர்த்தருடைய அவங்க முகத்துக்கு முகமா பார்க்காம இருந்தாலும் அவங்க அந்த ஜெபிக்க முழங்கால் படிட்டு அது ஆட்டோமேட்டிக்கா அவங்க சரீரத்துல வந்திருக்கு பாருங்க. அதனுடைய பலன் தான் அவங்க பெரிய ஆசீர்வாதத்தை பெற்றவர்கள் பார்க்கலாம். 2 நாளாகமம் 6:13. 2 நாளாகமம் 6:13.
அக்கா படிக்கிறாங்களா?
2 நாளாகமம் 6.
படிங்க.
படிங்க, எடுத்தவங்க படிங்க.
2 நாளாகமம் 6:13.
ஆ.
சாலமோன்
நான் படிக்கட்டா?
படிங்க.
ஓகே, படிங்க, படிங்க.
சாலமோன் 5 முழ நீளமும் 5 முழ அகலமும் 3 முழ உயரமுமான ஒரு வெண்கல பிரசங்க பீடத்தை உண்டாக்கி அதை நடு பிரகாரத்திலே வைத்திருந்தான். அதின்மேல் அவன் நின்று இஸ்ரவேலின் சபையார் எல்லாருக்கும் எதிராக முழங்கால் படியிட்டு தன் கைகளை வானத்துக்கு நேராக விரித்து, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தாவே, வானத்திலும் பூமியிலும் உமக்கு ஒப்பான தேவன் இல்லை. தங்கள் முழு இருதயத்தோடும் உமை முன்பாக நடக்கிற உமது அடியாருக்கு உடன்படிக்கையையும் கிருபையையும் காத்து வருகிறீர். தேவரீர் என் தகப்பனாகிய தாவீது என்னும் உமது அடியானுக்கு செய்த வாக்குத்தத்தத்தை காத்தருளினீர். உம்முடைய வாக்கினால் இதை சொன்னீர், உம்முடைய கரத்தினால் அதை இந்நாளில் இருக்கிறபடி நிறைவேற்றினீர். இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தாவே, தேவரீர் என் தகப்பனாகிய தாவீதும் என்னும் உமது அடியானை நோக்கி, நீ எனக்கு முன்பாக நடந்தது போல உன் குமாரரும் என் நியாயப்பிரமாணத்தில் நடக்கும்படி தங்கள் வழியை காப்பார்களானால் இஸ்ரவேலின் சிங்காசனத்தில் வீற்றிருக்கும் புருஷன் எனக்கு முன்பாக உனக்கு இல்லாமல்
போதும்
போதும்.
போதும் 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 போதுமா போதுமா.
போவதில்லை என்று சொன்னதை.
இங்க என்ன பார்க்கிறோம்? சாலமோன் ராஜா, அவருக்கு பட்டம் எப்படி பெரிய ராஜா. ஆனா அங்க அவர் சாலமோன் ராஜா தேவனிட்ட கேட்டது விஸ்டம், நாலேஜ். தமிழ்ல வந்து ஞானத்தை கேட்டார். அது எப்படி தெரியுமா? சாலமோன் இஸ்ரவேல் சபையார் எல்லாருக்கும் எதிராக முழங்கால் படிட்டு தன் கைகளை வனாந்தரத்துக்கு நேராக, அந்த முழங்கால் படிட்டு இப்படி இப்படி கைகளை நேராக பார்த்து கேட்டாராம். அவரு எவ்வளவு பெரிய ராஜாவா இருந்துட்டு அங்க முழங்கால் படித்தவர்களில் ஒருவராக அங்க காணப்பட்டார். ஃபர்ஸ்ட் சங்கீத தாவீது ராஜா, ரெண்டாவது எலியா, மூணாவது சாலமோன் ராஜா. சாலமோன் நீதிமொழிகள் படிச்சாவே எல்லாம் உங்களுக்கு தெரியும் சாலமோன் ராஜா எப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை பெற்றார் என்னால் அந்த முழங்கால் படித்து ஜெபிக்கும் பொழுது அவருக்கு கிடைச்ச அந்த ஞானம், விஸ்டம், நாலேஜ் இந்த மற்றவர்களுக்கு அப்போ கிடைச்சிருக்கோ கிடையாது. ஆனா இவர் கேட்டது அதுதான். என்னமோ கேட்டுக்கலாம், கர்த்தர் கொடுக்கின்றவர், வாங்குறவர் கிடையாது. அந்த அவர் கேட்டது அந்த முழங்கால் படி கேட்டபோது விஸ்டம் நாலேஜ் கேட்டார். எஸ்ரா 9:5, ஒரே வசனம் படிங்க. எஸ்ரா 9:5.
எஸ்ரா 9:5.
அந்திப்பலி நேரம், அந்திப்பலி செலுத்தப்படும் மட்டும் திகைத்தவனாய் உட்கார்ந்திருந்தேன். இல்ல, அந்திப்பலி நேரத்திலே நான் துக்கத்தோடே எழுந்து கிழித்துக் கொண்ட வஸ்திரத்தோடும் சால்வையோடும் முழங்கால் படியிட்டு என் கையை என் தேவனாகிய கர்த்தருக்கு நேராக விரித்து.
ஆமென். என்ன அருமையான எஸ்ராவை பார்க்கிறோம். அவரு நான் துக்கத்தோடு எழுந்து கிழித்து கொண்ட வஸ்திரத்தோடும் சால்வையோடும் முழங்கால் படியிட்டு அங்க பார்க்கிறோம். அங்கு முழங்கால் படியிட்டு ஜெபித்தவர்கள்ல நான் ஒரு 10 பேர், ரொம்ப பேர் இருக்கிறாங்க, 10 பேர் தான் வச்சிருக்கிறேன். அங்கு எஸ்ராவை பார்க்கிறோம். எஸ்ரா வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான பர்சன். அந்த ஸ்ட்ராங்கான இதுல அவரு அந்த எந்திரிச்சு எவ்வளோ துக்கமோ கஷ்டமோ தூக்கமோ இருந்தாலும் எந்திரிச்ச உடனே அந்த முழங்கால் படிட்டு ஜெபித்தவர்கள் ஒருவராக பார்க்கிறோம். தானியேல் 6:10. தானியேல் 6:10. தானியேல் 6:10.
தானியேலோ வென்றால் அந்த பத்திரத்துக்கு கையெழுத்து வைக்கப்பட்டதென்று அறிந்த போதிலும் தன் வீட்டுக்குள்ளே போய் தன் மேல் அறையிலே எருசலேமுக்கு நேராக பலகணிகள் திறந்திருக்க அங்கே தான் முன் செய்து வந்தபடியே தினம் 3 வேளையும் தன் தேவனுக்கு முன்பாக முழங்கால் படியிட்டு ஜெபம் பண்ணி ஸ்தோத்திரம் செலுத்தினான்.
ஆமென், ஆமென். இங்க தானியேல் சரித்திரம் தெரியுங்க. ஆர்டர்லாம் சைன் ஆயிட்டாங்க. அவரை செலக்ட் நம்முடைய தானியேல் என்ன செஞ்சார்? தன் முன் வந்தபடியே தினம் மூன்று வேளை தன் தேவனுக்கு முன்பாக முழங்கால் படிட்டு ஜெபித்தார் பார்க்கிறோம். தானியேலோட ஒரு சூஸ் என்ன தெரியுமாங்க? அவர் கேட்க முன்னாடியே அங்க ஆசீர்வாதம் வந்துருமா பாருங்க. எவ்வளவு ஒரு லிங்க் வித் காட் அண்ட் கர்த்தருடைய அவரு கூடவே மீன்ஸ் அவரு அதான் கேட்பான், அவர் ஜபம் தான் பண்ணுவாராம், அங்கு ரெடியா ஆன்சர். அப்படிப்பட்ட 3 வேளையும் அங்க எவ்வளவு கஷ்டப்பட்டுக்கலாம், அவங்க எல்லாம் கொல்றதுக்கு வந்திருக்கலாம், ஆனாலும் பயப்படல. அங்க முழங்கால் படிட்டு ஜெபித்தது தானியேலை பார்க்கிறோம். அந்த தானியேலுக்கு கிடைத்த வெற்றி எப்படி இருந்தது பார்த்தீங்களா? முழங்கால் படித்ததுக்கு அந்த ஒரு பெரிய ஆசீர்வாதம். மார்க் 1:40. மார்க் 1:40.
1:40. அப்பொழுது குஷ்டரோகி ஒருவன் அவரிடத்தில் வந்து அவர் முன்பாக முழங்கால் படியிட்டு, உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மால் ஆகும் என்று வேண்டிக் கொண்டான்.
ஆமென். Praise the Lord. இப்போ பாட்டு இந்த நம்ம அட்வர்டைஸ் முன்னால கர்த்தர் வந்து அந்த குஷ்ட ரோகியை பார்த்து வரும்போது முழங்கால் படி அந்த பாட்டு பார்த்தேன். என்ன ஒரு பாருங்க, அங்க தாழ்மை. எனக்கு குணமாகணும்னா, எனக்கு வேணும்னா அந்த முழங்கால் படிட்டு, நானும் என் மனைவி ரொம்ப அந்த குவார்டர்ஸ்ல, அக்காக்கு தெரு, நாங்கள் குவார்டர்ஸ்ல இருக்கோம். நான் உட்கார்ந்தாலும் சத்தம் போடுவோம், முழங்கால் படியுங்க, கண்ணீரோடு ஜெபிப்போம். ஜெபித்திருக்கோம் நாங்க. அந்த முழங்கால் படிட்டு ஜெபித்திருக்காங்க. அந்த குஷ்டரோகி எவ்வளவு ஒரு சந்தோஷப்பட்டுப்பாங்க தெரியுமா? குஷ்டரோகம்னா அந்த காலத்துல பக்கத்துல வரவிட மாட்டாங்க. ஆனா நம்முடைய கர்த்தருக்கு முன்பாக வந்து அவர் முழங்கால் படியிட்டு ஜெபித்து கேட்டிருப்பார், என்னோட குஷ்டரோகம் தீர வேண்டும் சொல்ல கர்த்தர் பெரிய ஆசீர்வாதத்தை கொடுத்தார். அங்கு முழங்கால் படியிட்ட குஷ்டரோகியை பார்த்தோம். மார்க்கு, அதே மார்க்ல 10:17, 10ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம்.
பின்பு அவர் புறப்பட்டு வழியிலே போகையில் ஒருவன் ஓடி வந்து அவருக்கு முன்பாக முழங்கால் படியிட்டு, நல்ல போதகரே, நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ளும்படி நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டான்.
10:17. படி.
ஆமென். அங்க பாருங்க, ஐஸ்வர்யவான், அவன் பெரிய பணக்காரன். அந்த பணக்காரனுக்கு தேவையில்லை, கர்த்தர் கடவுளை வேண்டாம், யாரு வேண்டாம், என்கிட்ட காசு இருக்கு, நான் என்ன வேணா செய்யலாம். அங்கு என்ன, இயேசு போகையில் ஒருவன் ஓடி வந்து அவருக்கு முன்பாக முழங்கால் படித்து ஜெபித்தார். யார் தெரியுமா? அந்த ஐஸ்வர்யவான். எல்லாருக்கும் தெரியும் அந்த ஸ்டோரி. அங்கு நம்முடைய கர்த்தருக்கு முன்பாக யாருனாலும் வந்து பார்த்து அந்த ஃபுல் பைபிளை பார்க்கும்போது அவங்களே தாழ்த்தி இருக்காங்க. அதுதான் பெரிய ட்விஸ்டுங்க. இப்ப நம்ம வந்து பரிசுத்த ஆவியின் மூலம் நம்ம பார்க்கலாம். ஆனா நம்ம எந்த நிலைமையில இருந்து ஜெபம் பண்றோம்னு நமக்கு தெரியல. ஆனா நம்ம மாற்றிக்கொள்றதுக்கு நம்மளுக்கு அங்கு ஒருவன் ஓடி வந்து அவருக்கு முன்பாக முழங்கால் படியிட்டு ஜெபித்தார். இதுதான் பெரியது. ஐஸ்வர்யவான் அவருக்கு எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் கர்த்தர் அதுக்கப்புறம் என்னென்ன அவருக்கு ஆர்டர் பண்ண மாதிரி அவர் செஞ்சார். அப்போஸ்தலர் 7ஆம் அதிகாரம் 59 60 படிங்க. அப்போஸ்தலர் 7ஆம் அதிகாரம் 59 60.
அப்பொழுது கர்த்தராகிய இயேசுவே, என் ஆவியை ஏற்றுக்கொள்ளும் என்று ஸ்தேவான் தொழுது கொள்ளுகையில் அவனை கல்லெறிந்தார்கள். அவனோ முழங்கால் படியிட்டு, ஆண்டவரே, இவர்கள் மேல் இந்த பாவத்தை சுமத்தாதிரும் என்று மிகுந்த சத்தமிட்டு சொன்னான். இப்படி சொல்லி நித்திரை அடைந்தான்.
பாருங்க, இது பெரிய ஸ்தேவானுடைய கதையும் எவ்வளவு பாருங்க. என் ஆவியை ஏற்றுக்கொள்ளும் என்று ஸ்தேவான் தொழுது கொள்கையில் கல்லெறிந்தால் அவனும் அங்கு கல்லெறியும் போது கூட அங்க முழங்கால் படிட்டாருங்க. அந்த முழங்கால் படிதல் என்ன ஒரு ஒரு ஃபோக்கஸ் பார்த்தீங்களா, முழங்கால் படித்த ஜெபித்தர்கள் அவருக்கும் ஒரு பேர் கிடைச்சிருக்கு. தேவன் கர்த்தராக இயேசு கிறிஸ்து கொடுத்திருக்கிறார். அப்போஸ்தலர் 9:40. அப்போஸ்தலர் 9:40.
பேதுரு எல்லாரையும் வெளியே போக செய்து முழங்கால் படியிட்டு ஜெபம் பண்ணி பிரேதத்தின் புறம்பாய் திரும்பி தபித்தாளே எழுந்திரு என்றான். அப்பொழுது அவன் தன் கண்களை திறந்து பேதுருவை பார்த்து உட்கார்ந்தான்.
மேன் இங்கு நெக்ஸ்ட் இன்னொரு லிஸ்ட்ல இருக்கிறது பேதுரு. பேதுரு அங்க முழங்கால் படித்து ஜெபித்தாருங்க. நம்ம அந்த ஃபுல்லா பைபிள் அந்த படிக்கும்போது அந்த ஜெபம் பண்றதுக்கு என்ன ஒரு பலன், பேதுருக்கு கிடைத்த வெற்றிகள், ஆசீர்வாதங்கள், அங்க முழங்கால் படித்த ஜெபித்த பேதுரு பார்க்கிறோம். கடைசியாக கொண்டு பார்க்கிறோம். அப்போஸ்தலர் 20ஆம் அதிகாரம் 36 38 படிங்க. 36, 37, 38 மூணு படிச்சுங்க. அப்போஸ்தலர் 20ஆம் அதிகாரம் 36, 38.
இவைகளை சொன்ன பின்பு அவன் முழங்கால் படியிட்டு அவர்கள் எல்லாரும் கூட ஜெபம் பண்ணினான். அவர்கள் எல்லாரும் மிகவும் அழுது, என் முகத்தை நீங்கள் இனி பார்க்க மாட்டீர்கள் என்று அவன் சொன்ன வார்த்தை குறித்து அதிகமாய் துக்கப்பட்டு பவுலின் கழுத்தை கட்டிக்கொண்டு அவனை முத்தம் செய்து கப்பல் வரைக்கும் அவனுடனே கூட போனான்.
Amen. Praise the Lord. Saul பவுலாக மாறினார். பார்த்தா எவ்வளோ கொடுமை, எத்தனை கொடுமை நான் செஞ்சிருப்பாரு எல்லாருக்கும் கிறிஸ்தவர்களை. அங்க பவுலாக மாறினதுக்கு அப்புறம் அங்கு பார்த்தோம் முழங்கால் படுகிறது. எனக்கு அருமையான சகோதர சகோதரிகளே, நாம் எந்த காலத்துல இருக்கிறோம்? நம் முழங்கால் படிட்டு ஜெபிப்போமா? நீங்க நிஜமா முழங்கால் படிட்டு ஜெபிங்க. உங்களுக்கு அங்க பார்க்கிறோம், தாவீது ராஜா முழங்கால் படித்தார், முழங்கால் படித்த எலியா, முழங்கால் படித்து ஜெபித்த சாலமோன் ராஜா, ஜெபித்த எஸ்ரா, ஜெபித்த தானியேல் ராஜா, ஜெபித்த குஷ்டரோகி, ஜெபித்த ஐஸ்வர்வான், நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஜெபித்தார், ஜெபித்த ஸ்தேவான், ஜெபித்த பேதுரு, ஜெபித்த பவுல். இந்த 10 பேர்ல நம்ம எங்க இருக்கிறோம்? ஒரு 5 நிமிஷம் நினைச்சு பார்த்தா, அந்த நீங்க ஜெபம் பண்ணும்போது, இப்போ எல்லாம் பெரிய பெரிய சர்ச்சுக்கெல்லாம் பெங்களூர்ல பார்த்தா எல்லாம் சோஃபா செட் மாதிரி போட்டிருப்பாங்க. அங்க முழங்கால் படிட்டுலாம் முழங்கால் படிட்டு ஜெபித்தார்களே ஜெயிக்கலாம். சின்ன சின்ன வில்லேஜ்களில் சின்ன சின்ன சர்ச்சுக்கெல்லாம் முழங்கால் படி ஜெபிக்கிறாங்க. அதுவும் செருப்பு, எங்க மங்கூர் சபையில செருப்புலாம் போடக்கூடாது இல்லை. ஆனா பெரிய பெரிய சபைகள் எல்லாம் ஷூ செப்பல் தான் போடுவாங்க. ரொம்ப கஷ்டமா இருக்குது. அந்த we can't do anything. என்னுடைய அருமையான தேவ பிள்ளைகளே, நாம் முழங்கால் படிட்டு ஜெபிப்போமா? தேவன் கேட்கிறது. நம்ம அவர் முன்னாடி நம்ம தாழ்த்தினாலே, அவர் முன்னாடி நம்ம தாழ்த்தினாலே அவர் இறங்கிடுவாருங்க. இந்த 10 பேரை பார்க்கிறோம், இன்க்ளூடிங் லார்ட். நம்முடைய கர்த்தராக இயேசு கிறிஸ்து கூட அவருடைய அப்பா பிதாவை தான் நோக்கி அவர் தாழ்த்தினார். அவர் முழங்கால் படித்து பிதா கேட்டாரு. அவரே முழங்கால் படித்து ஜெபிக்கும் போது நம்மளும் ஜெபிக்கணுங்க. ரொம்ப முழங்கால், எனக்குலாம் அந்த கால் கொஞ்சம் பிரச்சனையா இருக்கு. இப்போ எப்போ அந்த இதுக்குள்ளே வரப்போய் முழங்கால் படிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது, என்ன அந்த கால் வலியினால. ஆனா நீங்க குடும்பத்துல நீங்க ஜெபித்தாதான் உங்க பிள்ளைங்க பார்ப்பாங்க, பிள்ளைங்க ஜெபிப்பாங்க. நம்ம இவங்க 10 பேர்ல நம்மளும் ஒருத்தரை நம்ம ஜாயிண்ட் ஆகுமா? அப்படிப்பட்ட அந்த பேர் வந்தாலே நம்மளும் அந்த முழங்கால் படித்து ஜெபித்தவர்கள் லிஸ்ட்ல ஆகலாம். தொடர்ந்து தேவனுக்காக நம்ம முழங்கால் படிவோமா? தேவன் உங்களையும் ஆசீர்வாதம் பண்ணுவாராக. ஆமென்.
ஆமென், ஆமென். நல்லதொரு செய்தி வழங்கிய ஐயா அவருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயா, முடிவு ஜெபத்து பண்ணிடுறீங்களா?
ஓகே, கண்களை மூடி ஜெபிப்போம். சேனைகளுக்கு அதிபராயிருக்க எங்கள் அன்பு நிறைந்த ஆண்டவரே, இந்த அருமையான ஓய்வு நாளின் முடிவு பொழுதிலே நாங்கள் ஒரு சிலராய் எங்களை தாழ்த்தினோம், உம்மை உயர்த்தினோம். அப்பா பிதாவே என்று கூப்பிடத்தக்க நல்ல ஒரு தருணத்தை நீர் கொடுத்திருக்கார். நன்றி அப்பா. கேளுங்கள், அப்பொழுது கூடவே கொடுக்கப்படும். உமது பிள்ளைகளாக நாங்கள் ஒரு சில விண்ணப்பத்தோடு உமது பிள்ளைகள் ஜெபித்தார்கள் அப்பா. அத்தனை விண்ணப்பத்துக்கு நீர் பதில் கொடுத்து விட்டீர் என்று நினைக்கிறோம். நீர் கொடுக்கின்றவரப்பா, எப்பொழுது எங்களுக்கு வாங்க மாட்டீர். அதுக்காக நன்றி அப்பா. ஏசப்பா, இந்த நேரத்தில் நாங்கள் முழங்கால் படித்து ஜெபித்தவர்களை பற்றி நாங்கள் படித்தோம். அவர்கள் முழங்கால் படித்து ஜெபித்து பல ஆசீர்வாதங்களை பெற்று அந்த சத்திய வசனத்திலே அவர்களுடைய பேர் வந்ததற்காக நன்றி அப்பா. அப்படிப்பட்டவர்கள் நாங்களும் முழங்கால் படித்து ஜெபிக்க எங்களுக்கு நல்ல ஒரு சக்தியை பலத்தை தாரப்பா. சோறுகள் அடையாமல் பார்த்துக்கொள்ளும். சாத்தானுடைய வேலைகள் நிமித்தம் நாங்கள் முழங்கால் படி இல்லாமல் போயிருக்கலாம். இருந்தாலும் என் நேச கர்த்தர் எங்களை வழிநிறுத்துவே, அதற்காக நன்றியப்பா. தொடர்ந்து முழங்கால் படித்து ஜெபிக்கும் பொழுது பல ஆசீர்வாதங்கள் அவர்கள் பெற்றால் அதே மாதிரி நாங்களும் பெற கிருபை தாரும். தொடர்ந்து இந்த அட்வென்டிஸ்ட் மினிஸ்ட்ரிக்காக ஜெபிக்கிற இந்த மினிஸ்ட்ரி ஆசீர்வாதம். ஒவ்வொரு நாளும் 5 பேர் 7 பேர் இருந்தாலும் தினந்தோறும் எத்தனையோ கால்கள் போயிருக்கு. அத்தனை கால்கள் உம்முடைய முத்தோது போகத்தக்க கிருபை கொடுத்தால் நன்றி. இதில் நாங்கள் பெரிய படிப்புக்காக இல்லப்பா, இதில் நாங்கள் கேட்டு நாங்கள் அதன்படி நடந்து உம்முடைய சத்தியங்களை படிக்கும் பொழுது எங்களுடைய மனதில் ஒரு சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் என் தேவன் கொடுப்பார் என்று நாங்கள் இருக்கிறோப்பா. அதற்காக நன்றி. தொடர்ந்து இந்த சாயங்கால வேளையில பிள்ளைகள் வேலை செல்லும் போதும் வரும்போதும் உமது சமூகம் எங்களுக்கு முன்பாக செல்ல கிருபைதாரும். தொடர்ந்து வழிநடத்தும் ஆசீர்வதியும்.